ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends. ஒரு பசுமையான காட்டின் ஓரத்தில் குட்டி முயல் ஒன்று வசித்தது. அதற்கு பெயர் முத்து. முத்து முயலுக்கு கேரட் என்றால் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்ததும் இன்னைக்கு பெரிய கேரட் சாப்பிடணும் என்று கனவு காணும். ஒரு நாள் காட்டின் மறுபக்கம் ஒரு பெரிய கேரட் தோட்டம் இருப்பதாக நண்பன் மஞ்சு பறவை சொன்னது. அங்கே போனால் ஆயிரம் கேரட் கிடைக்குமா முத்து என்றது மஞ்சு. முத்து முயல் உற்சாகமாக குதித்தது. நான் போகிறேன் நான் போகிறேன் என்று சொல்லி துள்ளி குதித்து பயணத்தை தொடங்கியது. வழியில் ஒரு பெரிய ஆறு வந்தது. தண்ணீர் ரொம்ப அழகாக இருந்தது. முத்து பயந்தது. எனக்கு நீச்சல் தெரியாதே, இதை எப்படி கடப்பது என்று யோசித்தது. அப்போது ஆமை அங்கே மெதுவாக வந்தது. பயப்படாதே முத்து, என் மேலே ஏறிக்கோ, நான் உன்னை இந்த ஆற்றை கடந்து விடுறேன் என்றது. முத்து ஆமை மேலே ஏறியது. ஆமை மெதுவாக ஆற்றை கடந்தது. நன்றி ஆமை நண்பா என்று முத்து சந்தோஷமாகச் சொன்னது. இறுதியாக கேரட் தோட்டம் வந்தது. வாவ்! பளபளக்கும் சிவப்பு கேரட்டுகள் எல்லாம் பெரியதாக இருந்தன. ஆனால் தோட்டத்தை ஒரு பெரிய வேலி சுற்றியிருந்தது. எப்படி உள்ளே போவது என்று முத்து யோசித்தது. அப்போது அணிலக்கா வந்தது. முத்து, நான் மரமேறி வேலி மேலே தாண்டுவேன், நீ என் வாலை பிடிச்சுக்கோ என்றது. அப்படியே இருவரும் உள்ளே போனார்கள். முத்து ஒரு பெரிய கேரட்டை பிடுங்கி சந்தோஷமாக கடித்தது. இதுதான் உலகத்திலேயே ருசியான கேரட் என்று சிரித்தது. ஆனால் அங்கே தோட்டக்காரர் வந்துவிட்டார். யார் அங்கே என்று கத்தினார். முத்துவும் அணிலும் பயந்து ஓடினார்கள்.
ஆமை வாசலில் காத்திருந்தது. மூன்று பேரும் சேர்ந்து வீட்டிற்கு ஓடினார்கள். வீட்டுக்கு வந்ததும் முத்து சிரித்தது. நான் நினச்சேன் கேரட்டு மட்டும்தான் வேணும்னு, ஆனால் இன்னைக்கு தான் தெரிஞ்சது, நல்ல நண்பர்கள் இருந்தால் தான் எல்லாமே சாத்தியம். அன்றிலிருந்து முத்து முயல் தினமும் தன் நண்பர்களோடு சந்தோஷமாக விளையாடியது. நல்ல நண்பர்கள் இருந்தால் எந்த கேரட்டு தோட்டமும் நம்முடையதான் என்று முத்து முயல் சந்தோஷமாக கூறியது.